அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் மூன்றாம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் எட்டாம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மூன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் இடத்துல மறைந்த நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் ராகுவோட இணைந்த நிலையில. இந்த அமைப்பு மனக்குழப்பத்தை அதிகம் ஏற்படுத்தும், கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகப்படுத்தும். கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கடன் வாங்கி ஏதாவது மாற்றம் பண்ணலாம், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாற வைக்கும். சில நேரங்கள்ல அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் செய்வீங்க. பொருளாதார ரீதியா அவசர முடிவுகள் எடுப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அவசர முடிவுகள் தேவையில்லை. பொருளாதார ரீதியா கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அப்படி கடன் வாங்கியே ஆக வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் வட்டி, கணக்கு வழக்கு எல்லாத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கணும். கடன் வாங்கி இந்த மாதத்துல எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, முக்கியமா ஸ்டாக் மார்க்கெட்ல. ராகுபுதன் இணைவுங்கிறது ஒண்ணு ஏமாற வைக்கும், இல்லைன்னா நீங்க யாரையாவது ஏமாற்ற மாதிரியான சூழலை உண்டாக்கும். ஆசையை தூண்டி ஒரு சில ஏமாற்றங்களை கொடுக்கலாம், குறிப்பா பொருளாதாரம் சார்ந்து. அதனால இந்த மாதத்துல பணம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது இந்த மாதிரியான நிலையும் இந்த மாதத்துல இருக்குங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. சிந்தனை தெளிவு அவசியம் தேவை. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிரன் எட்டாம் தேதியிலிருந்து ஆறுல மறைஞ்சு ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். அதனால குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட, குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போகணும், அனுசரணையோட நடந்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. யாருக்காவது பணத்தை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்துல திரும்ப வராது. பொருளாதார ரீதியாகவும் சரி, வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளா இருந்தாலும் சரி, எதையும் அவசரப்பட்டு இந்த மாதத்துல முடிவெடுக்க வேண்டாம். ஏற்கனவே இருக்கிறத அப்படியே நகர்த்துறது நல்லது. புதிய முடிவுகள் எடுக்கும் சமயத்துல ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு முடிவுகள் எடுக்கணும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா எதுவும் மாற்றம் பண்ண வேண்டாம். அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் மாத பிற்பாதியில ஆறுல வந்து அமர்ந்த அமைப்பு விபரீத ராஜயோக பலன்களை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர்னு ஒரு லக்கு, ஜாக்பாட், இந்த மாதிரியான நிலை ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கும். இந்த மாதத்துல அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்கள்லையும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். இருக்கும் வேலையை அப்படியே நகர்த்திக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனா கிடைக்கும் வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்குது, உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, அதை ஏற்றுக்கலாமான்னா தாராளமாக ஏற்றுக்கலாம். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் நீங்களா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். பிஸ்னஸ்லையுமே உங்களை ஆசையை தூண்டி பெருசாக எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் ரெடியாக இருக்கும். அதனால் உத்தியோகத்தில் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். நீங்களுமே கொஞ்சம் சோர்வாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். பல ப்ரெஷர், தேவையில்லாத சிக்கல்கள் நிறைய வருது. வீட்டில் ஒரு பிரச்சனை, வேலையிலையும் சுமை, அடுத்த மாதம் கடன் கட்டணும், இப்படிங்கிற மாதிரி நிறைய சிந்தனை. இது ஒரே நேரத்தில் மல்டிப்புளாக உங்கள் மைண்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்கும் எல்லா பக்கமும். முடிஞ்ச வரைக்கும் அதிக சிந்தனைகளை, எண்ண ஓட்டங்களை தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஆனாலும் சக ஊழியர்கள் கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், அனுசரித்து நடந்துக்கணும். தொழில் சார்ந்த வகையில் ஏதாவது மாற்றம் பண்ணலாங்கிற எண்ண ஓட்டங்கள் ஒரு சிலருக்கு வரும். ஆனால் அதை இப்போதைக்கு பண்ண வேண்டாம். சிறிது காலம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலர் புதிய பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாக பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம். இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் அதிகரிக்கும். அடுத்து இந்த மாதத்தில் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சகிப்புத்தன்மை அவசியம் தேவைப்படும். உங்களுக்கு ஆல்ரெடி கலத்திரஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார், உங்கள் ராசியவே பார்க்குறார். திருமண முயற்சிகள்லையும் சின்ன சின்ன தடை தாமதங்களை உண்டாக்கும், குழப்பமான தடுமாற்றமான சூழலை உண்டாக்கும். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். பதினைந்து நாட்களுக்கு தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சாதகமான சூழல் இருக்கும். திருமண முயற்சியில சுப செய்தி இந்த மாத பிற்பாதியில உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். திருமண வாழ்க்கையில ரொம்ப அனுசரித்து தான் நடந்துக்கணும். கண்டக சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்கிறத எப்பவுமே நீங்க மனசுல வச்சுக்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, தேவையில்லாத மன சிந்தனைகளுக்கு ஆளாகக்கூடாது. சில நேரங்கள்ல சந்தேக குணம், சந்தேக உணர்வுங்கிறது அதிகமாக வரும். வாழ்க்கை துணை கிட்ட தேவையில்லாம வார்த்தை விட்டுட்டு கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம் வந்து அப்புறம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உணர்ச்சி வசப்படுறத தவிர்த்துக்க பாருங்க. உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதத்துல எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த மாதத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் இந்த மாதத்துல வந்து போகும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தடை தாமதம்ங்கிறது குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருக்கும்.
தடை தாமதத்துடன் கூடிய சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும். இருந்தாலுமே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிலருக்கு தொடர் விரய செலவுகள் பிள்ளைகளால ஏற்படலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிக்கிறதெல்லாம் ஈஸியா மறந்து போகுதுங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் நிறைய வரும். ஏன்னா புத்திக்காரகனான புதன் பகவான் ஆறுல மறைஞ்சு ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார். அதனால ஞாபக மறதி ஒரு சிலருக்கு இருக்கும். படிப்புல ஒரு குழப்பமான தன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு பதற்றமான நிலை வரலாம். அதையெல்லாம் சரி பண்றதுக்கு ஒரே வழி மெடிடேஷன் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு படிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. பதற்றத்தை தவிர்த்தாலே இந்த மாதத்துல உங்களுக்கு வளர்ச்சிகரமான சூழல் உண்டாகும். கல்வியில கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தேவையில்லாத எண்ண ஓட்டங்களை தவிர்த்துக்கணும். கெட்ட நண்பர்களின் சகவாசங்களை இந்த மாதத்துல தவிர்த்துக்கணும். ஆனா மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில இடமாற்றங்கள் இருக்கும். வெளியிடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். நண்பர்கள் நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க தேர்ந்தெடுக்கும் நண்பர்களை சரியான முறையில தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா உங்க நண்பர்களால உங்களுக்கு ஏதாவது கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லத்தரசிகள் பெண்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைந்து ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார் எட்டாம் தேதிக்கு பிறகு. என்னதான் குரு பார்வையில சுக்கிரன் இருந்தாலும் குடும்பஸ்தானாதிபதி ஆறுல மறைஞ்சு ராகுவோட இணையறதுங்கிறது குற்றமான அமைப்பு தான். அதனால இந்த மாதத்துல பெண்கள் இல்லத்தரசிகள் குறிப்பா கொஞ்சம் கவனமா இருக்கணும். மென்டலி ப்ரெஷர் வரும், குடும்பம் சார்ந்த தலைவலி வரும், குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அவ்வப்போது வந்து போகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தை அனுசரித்து செல்ல பாருங்க. குடும்பத்தை பேலன்ஸா கொண்டு போறது உங்க கையில தான் இருக்கு. வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் இல்லத்தரசிகள் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஒரு நாளை துவங்கும் போதே காலையில எழுந்து குளிச்சுட்டு விளக்கேத்தி பூஜை பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக உங்கள் நாளை துவங்க முயற்சி பண்ணுங்க. காலையில் எழுந்துக்கும் போது பத்து நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு உங்கள் நாளை ஸ்டார்ட் பண்ணுறது உங்களுக்கு மைண்டு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். உங்கள் ராசி அதிபதி ஆறுல மறையறதுனால, குரு பார்வையில் உங்கள் ராசி அதிபதி வரும் காரணத்தினால உடல் ஆரோக்கிய ரீதியாக என்ன ட்ரபிள் இருந்தாலும் அதுக்கான நிவர்த்தி நிச்சயமாக கிடைச்சிரும். இருந்தாலும் வயிறு சார்ந்த பிரச்சனை ஒரு சிலருக்கு வரும். தலைவலி அடிக்கடி சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தலைப்பகுதிகளில் அடிபடாம பார்த்துக்கோங்க. கண் சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு வந்து போகலாம். வயிறு சம்பந்தமான விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்துல தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், தந்தையுடைய உறவு நிலை, இதிலெல்லாமும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா தந்தை சார்ந்த வகையில ஏதாவது மன வருத்தங்கள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான்காம் இடம் இந்த மாதம் கொஞ்சம் வீக் ஆகுது. குரு பார்வை இருந்தாலும் சனியுடைய பார்வையும் நான்காம் இடத்துக்கு கிடைக்குது. நான்காம் இடத்து அதிபதி கேந்திரஸ்தானமான பத்தாம் பாவகத்துல இருக்கார். பய உணர்வு, கவலையான உணர்வு அவ்வப்போது சிலருக்கு வந்து போகும். சின்ன சின்ன மனக்குழப்பத்தை உண்டாக்கும். இந்த மாதத்துல உணவு தானம், ஏன்னா ஏற்கனவே கண்டக சனி போயிட்டு இருக்குங்கிறதுனால உணவு தானம் பண்ண முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இந்த இரண்டு தினங்கள் சந்திராஷ்டமம் வரும். அதனால இந்த தினங்கள்ல முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்கள், புதிய முயற்சி எடுக்கிறது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு கலவையான பலன்கள் கொடுக்கும். ஏன்னா ராசிநாதனே வீக் ஆறார், ஆனாலும் குரு பார்வையில இருக்கிறதுனால எந்த பிரச்சனையையும் தைரியமா சமாளிச்சு முன்னேறி மேல வருவீங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.